சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூர் சாமியை கைக்கிளை என்கின்ற திணையில பாடுவதாக சேக்கிழார் சாமி குறிப்பு கொடுக்கிறார். தமிழில் சொல்லப்பட்ட ஐந்தின் ஐந்திணை, அன்பின் ஐந்திணை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு இப்போ பார்த்தோம். இதில் இல்லாமல் ரெண்டு திணை சொல்லப்படுகிறது. அது கைக்கிளை திணை, இன்னொன்று பெருந்திணை என்கின்ற திணை. இந்த பெருந்திணை என்பது பொருந்தாக்காமம்னு சொல்லுதுங்க. பொருந்தாக்காமம்னா என்னன்னா, அது பொருந்தாது, இவங்க ரெண்டு பேரும் ஆசைப்படவே கூடாதுன்னு அர்த்தம். அப்படி வச்சுக்க வேண்டியதுதான். இல்லைங்க, புரியுதுங்களா? இந்த தலைவனும் இந்த தலைவிக்கு எந்த காலத்துல என்ன ஆகாது, பொருத்தமே ஏற்படாது. அல்லது தலைவன் வயதானவனாக இருப்பான், தலைவி வயது குறைவாக இருப்பான். இந்த அளவுக்கு மட்டும் இதை நிறுத்திக்கிறேன். இப்படி இருக்கிறது பொருந்தா காமம்னு பேர், சரிதானே? அடுத்தது கைக்கிளை என்பது ஒருதலை காமம்னு பேர். தலைவனுக்கு விருப்பம் கிடையாது, தலைவிக்கு மட்டும்தான் விருப்பம். இந்த தலைவி யாருன்னே அவனுக்கு தெரியாதுன்னு வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ சினிமா நடிகர்கள்லாம் பார்த்து ஆசைப்படுறாங்க இல்லையா, நான் அவரை தான் விரும்ப, அவரை தான் கட்டிக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறது மாதிரி இருக்கிறது தான் கைக்கிளை திணை. அவனுக்கே தெரியாது இது யாருன்னு, ஒரு ஆள் இருக்கிறதே தெரியாது. இதுதான் ஒரு தலை காதல், ஒரு தலை காமம் சொல்லி கொண்டு பாருங்க. இது மாதிரி இந்த சுந்தரமூர்த்தி சுவாமி ஒரு தலை காமத்தில் ஒரு பதிகமே பாடுவதாக சேக்கிழார் சாமி அழகாக இருக்கிறார். ஆதி திரு அன்பர் எதிர் அணைய அவர் முகம் நோக்கி கோதிலிசையார் குறுகு பாய என கோத்தெடுத்தே ஏதிலார் போல் வினவிய சரவால் திருப்பதிகம் காதல் புரி கைக்கிளையால் பாடிய கலந்து அணைவார் என்று எடுக்கிறார் சேக்கிழார் சாமி. இது அதை கண்ணு தெரியாமல் போனார் சாமி. ஒரு கண்ணு மட்டும் காஞ்சிபுரத்தில் கொடுத்தாரு. திருவாவடுதுறையில் தோல் நோய் வந்துச்சு, அதை நீக்கலை. அரணக்கு உறவு அமரர்கள் ஏறே என்று கேட்டார், அப்பயும் நீக்கலை. அப்புறம் திருத்துருத்திக்கு வந்தார். அங்கே சாமி வடபால் இருக்கக்கூடிய குளத்துல சென்று நீராடுவாய் அப்படின்னார். அங்கே வடபால் குளத்துல நீராடினார். நம்ம தர்மியாதன கஷேத்திரம் திருத்திருத்தி, திருத்திருத்தி மேயானை தித்திக்கும் சிவப்பதத்தை அருத்தினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே என்றார் முடிவாச பெருமானார். இந்த திருத்திருத்தி கஷேத்திரத்தில் அவருக்கு தோல் நோய் நீங்குச்சு. அஞ்சாடம் அலம்பு ஆடுவார் பாவம் தீர்க்கும் காவிரியினார். காவிரியுடைய பெருமை பேசுகிறார் சுந்தரம் சாமி. அங்க ஓகாரம் யோகாரம் புலரிவாய் மூழ்க என்றெல்லாம் காவிரி பெருமை பேசுகிறார். மின்னுமா மேகங்கள் பொழிந்திழிந்து அருவி சொன்னவார் அறிவார் துருத்தியார் வேள்விக்குடியிலார் என்னை நான் மறக்கணும் எம்பெருமானை அப்படின்னு பாடுகிறார். அங்க முடிச்சுக்கிட்டு திருவாரூர் வந்தார். திருவாரூர் வந்த நேரம் சாயந்தர நேரம், சாயரச்சாயி சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அடியார்கள்லாம் எதுக்க வராங்க. இவர் காலம் பார்த்து முக்கியமாக பார்த்துங்க, திருவாரூர் கோயில்ல அந்திக்காப்பு திருவந்திக்காப்பு சிறப்பு, மாலை சாயரத்து சிறப்புன்னு உலகமே சென்று தரிசிக்குது. ஆனா சேக்கிழார் சாமி திருவாரூர் கோயில அர்த்தஜாமம் சிறப்புங்கிறார்.
அர்த்த ஜாமத்துல போய் நீங்க வரம் கேட்டீங்கன்னா திருவாரூர் சாமி உடனே கொடுப்பார் என்று சொல்லுகிறார் சேக்கிழார் சாமி. அதனால அர்த்த ஜாமத்துல பொழுது அறிந்து போனார் அப்படின்னு சொல்லுகிறார். ஆதி திரு அன்பர் எதிர் அணைய அவர் முகம் நோக்கி. அதனால அர்த்த ஜாமம் பிளான் பண்ணேன் நான் உங்களுக்கு. திருவாரூர் அர்ஜாமம் போவோம்னு சொன்னது அதனால தான். ஆதி திரு அன்பர் எதிர் அணைய அவர் முகம் நோக்கி. அங்கிருந்து வராங்க அடியார்கள்லாம், அதாவது சாயரட்சை பார்த்துட்டு வராங்க. அவரை பார்த்துக்கிட்டு சுந்தரமூர்த்தி சாமி இப்போ முன்னாடி போறார் கோயில் உள்ள. அவங்கள பார்த்து கேட்கிறார். அதாவது எனக்கு ஒருத்தர் ரொம்ப பிடிச்சிருக்கு, அவருக்கு நான் யாருன்னே தெரியாது, எனக்கு தான் அவரை பிடிச்சிருக்கு, அவருக்கு தெரிஞ்சவங்களாம் வராங்க. இப்போ இவங்களை எனக்கு தெரியும், அப்ப நான் என்ன பண்ணுவேன், இவங்க மூலமா அவருக்கு தெரியுமா. ஒரு பாட்டு சினிமா பாட்டு, அடி கோழி அடி கோழின்னு ஒரு பாட்டு ஒன்று வரும். இதெல்லாம் கைக்கிளை திணை தான். அந்த படத்துல கூட பார்த்தீங்கன்னா அவனுக்கு இவளை யாருன்னே தெரியாது. தென்றல்னு ஒரு படங்க. அந்த தலைவிக்கு தலைவன் யாருன்னே, தலைவனுக்கு தலைவி யாருன்னே தெரியாது. ஆனா இவளுக்கு அவன் மேலே விருப்பமா இருக்கும். இதுதான் கைக்கிளை திணைன்னு பேர், ஒருதலை காமம்னு பேர். அப்ப திருவாரூர் சாமி சுந்தரமூர்த்தி சாமி ரெண்டு பேரும் நெருக்கம்தான். ஆனா இப்ப எப்படி இருக்கிறாங்க? உளம் போகிற என்றானேன்ட்டார் இங்கே இல்லையா, உழையடையான் உள்ளிருந்து உளம் போகிற என்றானே அப்படின்னு சொல்லிட்டார் சாமி. ஊன்றுவதோர் கோளரளி உளம் போகிற என்றானே, இடையறியேன் தலையறியேன் எம்பெருமான் சரணம் என்பேன், நடையுடையான் நம்மடியான் என்றுவற்றை பாராதே அப்படின்னு சொல்லுகிறார். என்ன சாமிதான் தெரியாம பிழையுறன புறத்திருவர் என்றடியேன் பிழைத்தக்கால் பழியதனை பாராமே படலம் என் கண்மறை பித்தார். குழைவிரவு அடிகாதா கோயில் உளாயோ, கோயில் இருக்கியா சாமின்னா இருக்க எங்கேதான் இருக்க, நீ போயிட்டே இருக்கலான்ட்டார் சாமி. அப்ப கொஞ்சம் வருத்தத்துல இருக்கிறாங்க ரெண்டு பேரும் அர்த்தம் அதுதானே. அதை சாமி கொஞ்சம் விளையாட்டு காண்பிக்கிறார் சுந்தரமூர்த்தி சாமிகிட்ட. பிறகு கச்சி ஏகம்பத்துல போய் கேட்கிறார். கச்சி ஏகம்பனே கடையானேன் என்னாத பழி புறத்து யான் காண எழில்பவளவண்ணா கண்ணளித்து அருளாய் என்று கேட்டார். அம்பாள் அனுகிரகம், இடது பாகம் கண்ணு தெரிஞ்சது. அம்பாள் தாங்க பிரசித்தியா இருக்கிறார். கச்சி காமக்கோட்டம் என்று சொல்கிறார். ஆளந்தான் ஞாலம்தான் இடந்தவனும் நடுவிசும்பு அளந்தவனும் மூலந்தான் காண்பதற்கு அரியவரதங்கு முளைச்சுவட்டு கோலந்தான் காட்டுதலும் ஆளந்தான் என்று எடுத்துன்னு பதிகம் பாடினதா சொல்லலாம் சேக்கிழார் சாமி. அப்புறம் புறப்பட்டு போய் அர்ஜாமத்துல போறப்போ கேட்கிறார், வர அடியார்ட்ட கேட்கிறார். ஏன்னா சாமி கொஞ்சம் நம்மள்ட்ட அனுகிரகம் இல்லாத போல இருக்கிறாரு, அப்ப அவருடைய அடியாரத்தை பிடிச்சி பிடிச்சி போயிடலாம் அப்படிங்கிறது மாதிரி அவர் எம்மையும் ஆழ்வரோ கேளீர் கேட்கிறார். அதான் ஏசரவு, துக்கத்துல சோகத்துல பாடினது ஏசரவு, திரு ஏசரவுன்னு மணிவாசக பெருமான் பாடுறார் துக்கத்துல. வண்டுகால் கொண்டல்கால் வார்மணல் குறுகுகால் அண்டவானர் தொழும் அடிகல்லா ருரரை கண்டவாறும் காமம் திக்கணல் தெரிந்துமை உண்டவாறும் இவை உணர்த்த வல்லீர்களே.
என்னுடைய நிலைமையை போய் அவர்கிட்ட போய் சொல்லுவீங்களா? வண்டுகளை பார்த்துக்கிறார். வண்டுகால் கொண்டல்கால் வார்மணல் குறுகுகால் அண்டவாணர் தொழும் அடிகள் ஆரூரரை கண்டவாறும் காமத்தீக்கணல். அவர் நினைத்த காமம் பெருக்கெடுக்கிறது என்று சொல்லி ஒருதலை காமத்துல அப்படி இது மாதிரி நிறைய பதிகங்க இருக்குங்க. அண்டரங்க படற்கமல மதுமாந்தி படையினோடு ஒந்தரங்க இசைப்பாடும் அலியரசே ஒளிமதிய துண்டரங்க பூன்மார்வர் திருத்தோணி புறத்துறையும் பண்டரங்கருக்கு நிலைமை ஒரு கால் பரிந்து ஒரு கால் பகராய ஞானசம்பந்தர் பாடுற இதே மாதிரிதான். ஆனா இதை கைக்கிளைன்னு சொல்லல சேக்கிழார் சாமி, அது ஆணியாம் திருப்பதிகம்ங்கிறத. இந்த பதிகத்தை கைக்கிளையில பாடுறதா சொல்றார். எதிலார் போல்வினவி ஏசரவாள் திருப்பதிகம் காதல்புரி கைக்கிளையால் பாடியே கலந்தனைவார் சொல்றார். இதுதான் ஒரு திணை. இப்போ கைக்கிளைனா என்ன சேக்கிழார் சாமி சொன்னதுக்கு தெரியணும்னா நமக்கு என்ன தெரியணும்ப்பா? இப்ப படிச்ச ஐந்திணை இலக்கணம், அன்பின் ஐந்திணை இலக்கணம் தெரியணும். அதுல வாராததாகிய பெருந்திணைங்கிற திணையை பத்தி தெரிஞ்சுக்கணும். இந்த கைக்கிளைங்கிற ஒருதலை காமத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். அப்படி இலக்கண விளக்கத்தோடு நம்முடைய திருமுறைகளே அமைஞ்சிருக்கு.
ஏன் இந்த ரெண்டு திணையுமே கைத்திணை ஒன்று, பெருந்திணை ஒன்றா?
கைக்கிளை பெருந்திணை. பொதுவாக கைக்கிளையும் பெருந்திணையும் வாராது. பிற்பாடு தான் நான் இலக்கியங்கள்லாம் பார்க்க முடிகிறது. சங்க இலக்கியங்கள் இது பார்க்கறது ரொம்ப குறைவு. பிற்பாடு வந்த நூல்கள் எல்லாம் இருக்கிறதுனால இந்த ரெண்டு திணையும் சேர்த்துக்கிறாங்க. அன்பின் ஐந்திணை. ஏன்னா இருபாலும் சேர்ந்தா தான் அன்பு. அதாவது இறைவன் பால் நம்ம பால் தனியாக கேட்குறோமே, இறைவன் பால் அன்பு இல்லையான்னா இறைவன் அன்பு வைத்து தான் நம்ம சாமியை கும்பிட முடியும் முதல்ல, இல்லையா? ஆனால் நம்ம பாடும்போது கைக்கிளையில பாடுறாங்க. பைங்கோட்டு மலர் புன்னை பறவைகால் பயப்பூர சங்காட்டம் தவிர்த்தென்னை தவிரா நோய் தந்தானே. என்னை பார்த்துட்டு விட்டுட்டு போயிட்டான். கைக்கிளை தான் எதுவும். ஏன்னா அவர் என்னை விட்டுட்டு போயாச்சு. அதே மாதிரி அப்பர் சாமி எடுக்கிறார். புதுநலம் கொண்டு இகழ்வானோ, அன்னைக்கு ஒரு நாள் பார்த்துட்டு போனான், அன்னைக்கு நான் ரொம்ப விரும்பினேன். ஆனால் இன்னைக்கு அவரை நான் பார்த்தா என்ன அவருக்கு தெரியுமா தெரியாது தெரியாது, அந்த அளவுக்கு நான் இழைச்சி போயிட்டேன். இதெல்லாம் அந்த ஏசர துக்கத்தில் பாடக்கூடிய பதிகங்கள் என்று தலைவி பாவத்தில் பாடுறார். அதுதான் இந்த இலக்கணங்கள், இந்த அக இலக்கணங்கள் பொருந்தி நம்முடைய மும்மணிக்கோவை அமைஞ்சிருக்கு. அதில் முதல் பாடல் நமக்கு பிரிவு பற்றி பேசுது. தலைவையை விட்டுட்டு பொருள்வய பிரிவாக சென்ற தலைவன் அவன் எப்பேற்பட்டவனா இருக்கிறான்னு தோழி சொல்ல முடியாத முதல் பாட்டு அமைந்திருக்கு. அது என்னங்கிற சாப்பாட்டை பிறகு பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.